வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி டான்டி மகாசக்தி முத்துமாரியம்மன் கோயில் மகா கும்பாபிஷேக விழா முளைப்பாரி எடுத்தல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் மற்றும் யாக வேள்விகள் முடிந்து கோபுர கலசத்திற்கு புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் தியாகராஜ குருக்கள் தலைமையில் நடைபெற்றது. ஏற்பாடுகளை தர்மகர்த்தா முத்துசாமி, கோயில் கமிட்டி நிர்வாகிகள் ஜெய்சங்கர், சுல்தேவன், பொன்னம்பலம் மற்றும் டான்டி அதிகாரிகள், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் செய்தனர். விழாவை ஒட்டி நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை நடக்கிறது. காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி கோயிலில் பங்குனி உத்தர விழா கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான சந்திர புஷ்கரணிக்கு சுவாமிகள் எழுந்தருளி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. சந்திர புஷ்கரணியில் பக்தர்கள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா கடந்த பத்தாம் தேதி துவங்கியது. சமயபுரம் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் அனைத்து பேரூராட்சி செயல் அலுவலர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்டோர் தங்களது அலுவலகத்தில் அம்மன் படத்திற்கு பூஜை செய்தனர். தொடர்ந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து பதினேழாவது ஆண்டாக சமயபுரம் கண்ணனூர் பேரூராட்சி அலுவலகத்திலிருந்து மேளதாளம் முழங்க கடை வீதி, சன்னதி வீதி வழியாக சென்று சமயபுரம் மாரியம்மனுக்கு தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றிடும் வகையில் அம்மனுக்கு குடைகளில் பூக்களை சாத்தினர். சமயபுரம் தேங்காய் பழக்கடை மற்றும் வியாபாரிகள் சங்கம் சார்பில் மூன்று வார பூச்சொரிதல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட டிராக்டரில் கருப்புசாமி, சமயபுரம் மாரியம்மன், காளியம்மன் ஆகிய சுவாமிகளின் திருவுருவ சிலைகளை வைத்து அலங்காரம் செய்தனர். கோயில் திருமண மண்டபத்திலிருந்து தேரோடும் முக்கிய வீதிகள் வழியாக டிராக்டர் ஊர்வலம் நடந்தது.
முன்வாசல் வழியாக அம்மனுக்கு பூக்களை தட்டுகளில் தூக்கி சுமந்து சென்று அம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபாடு செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கொடைக்கல் மோட்டூரில் Sri Kanchi Bodhidharman Shindo Ryu Karate Association of India பயிற்சி பள்ளி சார்பில் மாணவ மாணவிகளுக்கு பெல்ட் தேர்வு போட்டி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய கவுன்சிலர் சசிகலா கார்த்தி, ஊராட்சித் தலைவர் பெருங்காஞ்சி வேமச்சந்திரன் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற நூற்று அறுபது மாணவ மாணவிகளுக்கு மஞ்சள், orange, blue, green, brown, black பெல்ட்டுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சிஐடி கல்லூரியின் உடற்கல்வித்துறை சார்பில் மூன்றாம் ஆண்டு doctor S R K Prasad நினைவு அலுமினை கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடக்கிறது. இதில் பூப்பந்து, கபடி, கூடைப்பந்து, வாலிபால், கால்பந்து, கிரிக்கெட், தடகளம், table tennis, chess, kho kho, handball, tennis, hockey, throwball ஆகிய போட்டிகளில் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கிரிக்கெட் போட்டியில் பதினாறு அணிகள் பங்கேற்று நாக் அவுட் முறையில் போட்டியிட்டன. இறுதிப் போட்டிக்கு சக்தி என்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் சிஐடி கல்லூரி அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த சக்தி கல்லூரி அணியினர் இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு எண்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தனர். சிஐடியின் சஞ்சீவ், அகிலன் ஆகியோர் தலா மூன்று விக்கெட் வீழ்த்தினர். கோப்பையை வெல்ல எண்பத்து மூன்று ரன்கள் தேவை என்ற இலக்குடன் களமிறங்கி முப்பத்து மூன்று ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் நாற்பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் சக்தி கல்லூரி அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. அடுத்ததாக நாக் அவுட் முறையில் நடந்த கபடி போட்டியில் இருபத்தி ஏழு கல்லூரி அணிகள் பங்கேற்று போட்டியிட்டன. இரண்டாம் சுற்று போட்டியில் சிஐடி ஏ அணி இருபத்தி ஐந்துக்கு ஒன்பது என்ற புள்ளி கணக்கில் தானிஸ் அகமது அணியையும், சிஐடி பி அணி இருபத்தி நான்குக்கு இருபத்தி இரண்டு என்ற புள்ளி கணக்கில் பிஎஸ்ஜி அணியையும், சிஐடி அலுமினை அணி இருபத்தி எட்டுக்கு பத்தொன்பது என்ற புள்ளி கணக்கில் குமரன் கல்லூரியை, கே கே ஐ டி கல்லூரி அணி பதினெட்டுக்கு பதினாறு என்ற புள்ளி கணக்கில் பார்க் கல்லூரி அணியையும் வீழ்த்தின.
தேனி மாவட்டம் தேனி பங்களாமேட்டில் அமைச்சர் உதயநிதி தேனி லோக்சபா தொகுதி திமுக வேட்பாளர் தங்கத்தமிழ் செல்வனை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்தார். அவர் வருவதற்கு முன்பே பங்களாமேட்டில் உதயநிதியை வரவேற்க அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு வெளிப்படையாகவே பணப்பட்டுவாடா மற்றும் டோக்கன் வழங்கினர். நான்கு நான்கு பெண்களாக வரவழைக்கப்பட்டு பணப்பட்டுவாடா செய்தனர். ஒன்றிய நிர்வாகிகள் மூலம் பணப்பட்டுவாடாவிற்கான டோக்கன்கள் வழங்கினர். தேர்தல் கமிஷனின் உத்தரவுகளை உடன்பிறப்புகள் காற்றில் பறக்கவிட்டனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் நாடுகாணி ஜீன்பூல் சூழல் சுற்றுலா தாவர மையத்தில் மாலை திடீரென வனத்தீ ஏற்பட்டது. வனச்சரகர் வீரமணி மற்றும் வன ஊழியர்கள் தீயை கட்டுப்படுத்த போராடினர். காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் தீ வேகமாக பரவியது. கூடலூர் தீயணைப்பு வீரர்கள் வனத்துறையுடன் இணைந்து தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை கட்டுப்படுத்தினர். இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பிலான புல்வெளிகள் பாதிக்கப்பட்டது. தீ விபத்து குறித்து வனத்துறையினர் விசாரிக்கின்றனர்.